இது வந்து நாட்டு அத்தி. இது பாருங்களேன், பழங்களை பாருங்க, அருமையா இருக்கும். இது பாருங்க, பழங்கள் எடுத்து அப்படியே அழகா சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். என்னன்னா ஹீமோகுளோபின் லெவலை கூட்டும். ஆண்களுக்கு எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 14 15 இருந்தால் ஆரோக்கியம், பெண்களுக்கு ஒரு 13 12 13. இப்போ எல்லாருமே நம்ம ஆசிரமத்துக்கு வர்றவங்க என்னன்னா இந்த ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எங்க இந்த அத்தி மரம் பார்த்தாலும் விட்டுறாதீங்க, பிடுங்கி சாப்பிட்டுட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ரெண்டாவது, மனிதன் வந்து ஆரோக்கியமா தூங்கணும் அப்படின்னா மரணத்தின் ஒத்திகை உறக்கம். அந்த உறக்கத்துல என்னன்னா யூரின் வந்து நிறைய பேத்துக்கு சென்சேஷன் வருது. அதை கட்டுப்படுத்தணும். அந்த நைட்ல நிறைய நபர்களுக்கு யூரின் வருதாங்க இருங்களேன். இந்த அத்தி இலையை எடுத்து ஒரு 3 இலையை எடுத்து ஒரு 300 ml தண்ணி அல்லது 400 ml தண்ணியில போட்டு அதை 100 ml அல்லது 75 ml நல்லா சுண்ட வச்சு குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இரவுல வர்ற அந்த சிறுநீர் கழிச்சலுடைய அந்த சென்சேஷன் வராமல் போயிடும். ஒரு அற்புதமான மூலிகை. அதனால இதையும் வந்து எங்க பார்த்தாலும் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு ஒரு அத்தி மரம் வைங்க. இன்னொன்று, இந்த நிலத்தடி நீரை வந்து